பாருங்க இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள். ஒரு ஆளடியன் புதஞ்சிட்டு கிடக்கிற மாதிரிக்கு அதை போய் பார்ப்போம். அந்த கிடக்கிற மாதிரி ஆல்ரெடி தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி இதெல்லாம் கொஞ்சம் ஆற்று வலையே இல்லை. என்ன நாங்கள் மண் எடுக்காங்க போல. இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போமே. அங்கால ஒன்று கொட்ட போகிறாங்க போல. இங்கே பாருங்க இப்படி ரோட்டால் வெள்ளம் காட்டும் நெஞ்சால இருக்கிற சனம் எல்லாம் வீடு வீடெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இடையால திரும்ப நான் பார்த்துனாங்க. அங்கால பார்த்தா ஒரு ஆளடியன் புதஞ்சிட்டு கிடக்கிற மாதிரிக்கு அதை போய் பார்ப்போம்னா ஃபுல்லாக அந்த வீடியோ நாங்கள் எடுத்து போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஏற்ற மாதிரிக்கு இதில் ஒரு பாலம், இது ஏத்தால பாலம் என்று இந்த இடத்த நாங்கள் இந்த வந்து ஏறிட்டோம். இங்கே அங்காலேயும் தண்ணி இருக்கி. இங்கே பாருங்க வந்தது.
அவன் அப்படித்தானே. கொஞ்சம் டாப்புமா டாப்பு இல்லை, நம்ம வந்த வழி.
இந்த பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க அந்த அந்த கிடக்கிற மாதிரி ஆல்ரெடி தெரியுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட போனால் அப்படியா தெரியும். வாங்க அதையும் போய் பார்ப்போம்.
வீடியோ எடுத்து போகிறோம், கவனமாக பார்த்து போவோம். இல்லை பள்ளங்கள்
இல்லை இல்லை, பல்லெல்லாம் மூடி போட்டாங்க. முதல் தான் சரியான பல்லு. சரி.
இல்லை இல்லை.
இடம் தெரியும். இவரு இடம் தெரியும். அங்கால போட்டு லோட் எடுத்து போகிறேன்னு வாங்க இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் கிட்ட தான். அப்படி ஆளடினா பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி இதெல்லாம் கொஞ்சம் ஆற்று வலையே இல்லை.
என்ன நாங்கள் மண் எடுக்காங்க போலே. இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போமே எப்படி கிடக்கண்டு. இங்கே பாருங்க, இப்படி ரோட்டால் வந்தவர் ரோட்டுக்கு அங்கால இறக்கிட்டு தான் அதான் வந்த பிரச்சனை. கடிச்சிட்டு கிடக்கு பாருங்க. வண்டியால் வண்டியில் மண் அள்ளி போடுவாங்க. அங்கால ஒன்று கொட்ட போகிறாங்க போல. இங்கே பாருங்க, ஒரு சைட்டு இறக்கி கொடுத்தோம், இப்படி கிடக்குன்னு பாருங்க. பாருங்க, இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை. இந்த ஒரு வாரம் இன்னும் கொஞ்சம் இறங்கி வைக்க மாட்டா. இதில் வந்தாக்கள் சரி. அது மட்டும் இல்லை, இந்த வெள்ளத்தால் எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் கிடக்காங்க. எவ்வளோ பேர் வீடு அழிஞ்சிருக்கு. இந்த வெள்ளம் கடும் இஞ்சால இருக்கிற சனம் எல்லாம் வீடு வீடெல்லாம் தண்ணி.
காய் கிடக்கு.
அதில் பெரிய சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க இஞ்சால இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலங்களும் சரியான மாதிரி பாதிச்சிருக்கு.
எவ்வளோ கிடக்கு.
எல்லாரும் விவசாயம் விதைச்சிட்டாங்க, வெள்ளாமை விதைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ளம் வந்ததால் அவ்வளோ அழிஞ்சு போயிடுச்சு.
அப்படி அங்கால பேத்திக்கு நம்ம போய் தருவோம். இந்த விட அந்த பாலத்தடிக்கு போய் பார்த்து இங்கே என்ன?
இந்த ஆல்ரெடியும் தான் வாங்க வந்தேன் நாங்கள். அப்படி இதில் முடிவு மட்டும் போய்த்து, இந்த ரோடு முடிவு மட்டும் போய்த்து அப்படியே பார்த்து தருவோன்னுட்டு அந்த முடிவு மட்டும் போய் நாங்கள் வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ இப்போ ஓட மாட்டோம் நாங்கள். ஏனெண்டா இங்கே கரண்ட் இல்லை. ஏனெண்டா அந்த காற்று மழை காரணமாக நிறைய கரண்ட் கம்பிகள் அறுந்து விழுந்துருக்கு. அதனால் எல்லாம் இணைக்க முடியத்தான் கரண்ட் தருவாங்க. அதுக்கு பிறகு தான் கவரேஜும் வரும். அது வந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் வீடியோ போடுவோம். எப்படியும் கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கும்.
அது முடியத்தான் எல்லாம் போடலாம். நாங்கள் வரக்குள்ள நாங்கள் மிஷினில் ஏறினோம் நாங்கள். அதனால் அதையும் ஏறினதுக்கு பிறகு சின்ன வீடியோ மாதிரி எடுக்கும்.
மாறிக்க தண்ணி.
இங்கே பாருங்க மிஷினில் எப்படி போகிறோம்ட்டு.
வந்துட்டேன் நெஞ்சிட்டு வாங்க.
நாளைக்கு மாதிரி
காற்று வாழை மூடி போட்ட ரோட்டால போய்
இன்றைக்கு தலைவர் பிறந்த நாள்.
நடந்து வந்து மெஷின் வந்து
இப்ப மட்டக்களப்பு அந்த இதுதான் மூத்தார் நம்ம.
அங்கால போகலாமே தெரியாது.
மன்றா உட்காந்து.
இல்ல இல்ல, அது இல்ல. நம்ம காக்காச்சி அங்கால சின்ன வரை நம்ம சின்ன வரை போகிற காக்காச்சி புதிய கட்டினானே பாலம்
தம்பி
தரை போகுதுண்ணே போகலாமே ஏரியாண்ணே.
காட்டு வெள்ளம் திறந்து கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு அடி திறந்துருக்காங்க.
இது இது
இல்ல, இன்றைக்கு தான் திறந்து. ஆத்துவால வந்த ஏறி இப்போ 10 மணிக்கு பிறகு தான் திறந்தவங்க. 2 அடி திறந்துருக்காங்க.
அதான் பார்த்து நான் இப்படி தண்ணி.
உங்களோட ஊரு என்ன ஏற்றுறேன்? இல்ல, அவங்களோட ஊரு என்ன நம்ம ஏற்றுவோம்.
வேறப்பா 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 வேற கொண்டு வா, வேற கொண்டு வா.
நான் வரேங்கம்மா.
ஓடி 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 ஓடி.
என்ன? இதாடா. இந்த மிஷினில் நாங்கள் வந்து நாங்கள் ஒரு மாதிரியா வந்து சேர்ந்துட்டோம். என்ன போக்குள்ள நடந்து போனோம், பரக்குள்ள மிஷினில் வாரோம். பரவாயில்ல.
சேர்ந்தாய்யாப்பா.
இறங்க என்ன உள்ளுக்குள்ள இழுக்கிற மாதிரி.
நான் இறங்கி தின்னி அந்த முண்டை வந்து அடிக்கடி ஆளை கொண்டு போவாது.
பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளம் வந்து இந்த காலையில் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ முடிஞ்ச வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திச்சு ஒன்று ஒன்று லட்சம்.